Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி மில்லட் வச்சு ஒரு ஹெல்த்தியான breakfast ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மில்லட்ஸில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதை நார்மலாக கஞ்சியாவோ கூழாவோ செய்து கொடுத்தோம்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பதில் இந்த மாதிரி வித்தியாசமாக செய்து கொடுங்க. இட்லி தோசை சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே ஈஸியாக செய்திடலாம். அதே நேரம் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி செய்யும்போது குழந்தைங்களும் கடகடன்னு சாப்பிட்டுடுவாங்க. வாங்க இந்த டேஸ்டான ஹெல்த்தியான மில்லட் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி பனிவரகு அரிசி எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதில் நீங்கள் தெனை, கம்பு எல்லாமே இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சுக்கலாம். நீங்கள் கம்பு எடுக்கிறதா இருந்ததுன்னா கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செய்யணும். பனிவரகு அரிசி பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு தெனை மாதிரியே இருக்குங்க. தெனை கொஞ்சம் எல்லோவாக இருக்கும். பனிவரகு அரிசி வந்து கொஞ்சம் ஒயிட் கலரில் இருக்கும். இதை வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி மூணுலேருந்து நாலு முறை நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து வேறு வேறு தண்ணி மாற்றி கழுவி எடுத்துக்கலாம். ஒரு நாலு முறை நல்லா அலசி எடுத்துக்கணும். ஏன்னா மில்லட்டில் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே ரொம்பவே டஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனால ஒரு நாலுலேருந்து அஞ்சு முறை கழுவி எடுத்துக்கணும். ஃபஸ்ட் டைம் கழுவும் போதே தெரியும் மில்லட்ஸ்லேருந்து எவ்வளவு தண்ணி வந்து கலங்கலாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஒரு நாலு முறை கழுவிட்டு எல்லா தண்ணியும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து வீட்டில் இருக்கிற ஒரு காட்டன் கிளாத் வச்சு கொஞ்சமாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் காய வச்சிங்கன்னா போதும். அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா ஃபில்டர் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இதை வறுத்துட்டு தான் அரைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் த நல்லா ட்ரை பண்ணிக்கிட்டிங்கன்னா வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து இட்லி பாத்திரம் துணி இருந்தது, அதில் போட்டு காய வச்சுருக்கிறேன். இல்லை ஃபேன் கீழே வச்சிங்கன்னா கூட போதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இது நல்லா காஞ்சு வந்துடும். இது காயறதுக்குள்ளே இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். நாலு தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். அதில் நடுவில் இருக்கிற தண்டு பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு தக்காளி பழத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இது குக்கரில் சேர்த்து தான் வேக வைக்க போகிறோம். அதனால் அந்த தண்டு பகுதியை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண பழத்தை எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு பொரிகடலை சேர்த்துருக்கிறேன். அதாவது உடச்ச கடலைன்னு சொல்லுவோம், அது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறேன். காரமாக சாப்பிட்டா தான் இந்த சட்னி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் காரத்துக்கேற்ப நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட தண்ணி ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி மிளகாய் எல்லாமே நல்லா குலைவாக வெந்து வரணும். இப்போ ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துட்டேன். தக்காளி பாருங்கள் நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. நம்ம போட்ட பொரிகடலையும் பாருங்கள் நல்லாவே குக் ஆகி வந்திருக்கு. இதை வந்து ஆற வச்சுட்டு இது கூட கொஞ்சமாக இஞ்சி துண்டு சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம காய வச்சுருந்தா அரிசியுமே பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி வந்துருச்சு. கையில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். இப்போ இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். இரும்பு கடாய் எடுத்துருக்கிறேன் நான். அதில் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். அதாவது ஊற வச்சு காய வச்சுருக்கிற அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் ஒன் ரெண்டாக ஒட்டி ஒட்டி வருது. நல்லா அரிசி வறுபட்டு வந்தோடனே பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிடும். அப்போ தான் மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதனால் ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லாவே வறுபட்டுருச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதை இமீடியட்டாக வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே கடாயிலேயே வச்சுருந்திங்கன்னா கருகிடும். இதுக்கு அடுத்தபடியாக அதே இரும்பு கடாயில் ஒரு கப் அளவு சோளம் எடுத்துருக்கிறேன். வெள்ளை சோளம். இது வந்து நம்ம நார்மலாக கார்ன் இருக்குல்ல அந்த மாதிரி கிடையாது. அதை விட கொஞ்சம் குட்டியாக வெள்ளை கலரில் இருக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எல்லாமே கிடைக்கும். இதில் வந்து நார் சத்து ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனால இதையும் சேர்த்துக்கலாம். வெள்ளை சோளம் எடுத்துகிட்டு அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இது வறுக்க வறுக்க பார்த்திங்கன்னா குட்டியாக பாப்கார்ன் மாதிரி நல்லா புறுபுறுன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். இதை வறுக்கும்போது பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா நின்று வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெடிக்கும் போது நல்லா பாப்கார்ன் மாதிரியே இருக்குங்க. இது வெடிக்க ஆரம்பித்தோடனே ஒரு கலரு கலரிட்டு அதே பிளேட்லேயே மாற்றி வச்சிடலாம். இதை மாற்றி ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். உங்களுக்கு காலையில் இந்த ப்ராசஸ்லாம் செய்கிறதுக்கு டைம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் மொதல் நாளே இதெல்லாம் வறுத்து ரெடி பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா காலையில் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட மூணு பச்சை மிளகாவும் ரெண்டு பெரிய வெங்காயமும் எடுத்துருக்கிறேன். இதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற மில்லட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரொம்ப மையாகவும் அரைக்காமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் அரைக்காமல் ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா அரைச்சிக்கோங்க. கையில் எடுத்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ அரைச்சது எல்லாத்தையும் ஒரு மெஷரிங் கப் வச்சு அளந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் தண்ணிக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு அளவு தெரியும். இப்போ ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவு கடலை பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கடலை பருப்பு லைட்டாக கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாவையும் பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சின்னதாக இஞ்சி துண்டு இருந்ததுன்னா கூட நீங்கள் துருவிட்டு சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். ரொம்ப நேரம் வதங்கிடக்கூடாது. வெங்காயம் வதங்கிருச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதே நேரம் வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகாமலும் பார்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச மாவெல்லாம் ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கிட்டேன். அது வந்து ஒரு கப் அளவு மாவு இருந்தது. ஒரு கப் அளவு மாவுனா ரெண்டு கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா துருவின தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்துருக்குறேன். கூடவே உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். இது கொதிச்சு வரதுக்குள்ளே நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். வேக வச்ச தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஒரு அஞ்சாறு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தோடனேயே அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணியோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா நான் சொன்ன அளவு எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மாவு ஃபுல்லாமே சேர்த்துட்டு நீங்கள் தாராளமாக கலரி விடலாம், கெட்டிப்படாது. இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக அங்கங்கே கலரி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கரண்டியில் கலர வராத பட்சத்தில் நீங்கள் விஸ்கு இருந்ததுன்னா கூட விஸ்கு வச்சு கலரிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் ஒரே ஈவனாக கெட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இது கலர கலர இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்துடும். இந்த ப்ராசஸ்லேயே பார்த்திங்கன்னா முக்கால்வாசி அளவு அரிசி வந்து வெந்து வந்திருக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலரி எடுத்துக்கலாம். கலரிட்டு ஆற வச்சிடலாம். ஒரு கை பொறுக்கிற சூடுக்கு ஆற வச்சிடலாம். அதுக்கிடையில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். வீட்டில் வாழை இலை இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் சின்ன சின்ன உருண்டையாக கூட உருட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வாழை இலை இருந்தது, அதனால் இதில் ரெண்டு கரண்டி அளவு மாவு எடுத்து கையை கொஞ்சமாக தண்ணியில் முக்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா நல்லா அழகாக செட் ஆகி வந்துருங்க. நல்லா தோசை மாதிரி இருக்கும். இப்போ வாழை இலையை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இட்லி பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இதை வந்து நம்ம ஆவியில் வேக வச்சு தான் எடுக்கிறோம். நான் வந்து ஸ்டீமரில் இருந்தது, அதனால அதில் சேர்த்துருக்குறேன். நீங்கள் இதே மெத்தடில் இட்லி பாத்திரத்துலையும் வேக வச்சுக்கலாம். மீதம் இருக்கிற மாவெல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு மேலே இட்லி தட்டில் வேக வச்சுருக்கிறேன். இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வெந்து வந்துடும். ஆல்ரெடி நம்ம இதை வறுத்துட்டு அதுக்கப்புறமா சுடு தண்ணியில் போட்டு குக் பண்ணி தான் எடுத்துருக்குறோம். அதனால ரொம்ப நேரம் ஆகாது. உருண்டை பிடிக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக வரும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியான breakfast வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வெந்து வரத்துக்குள்ளே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை தாளித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகுளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டோம்னா சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மில்லட் ரெசிபியும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மெத்தடில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மில்லட் யூஸ் பண்ணி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.